கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் எம்எல்ஏ கார்த்திக் ஆய்வு. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான எம்எல்ஏ கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 59வது வார்டு ஒண்டிப்புதூர் டெக்ஸ்டைல் சாலை மிகவும் மோசமாக பழுதடைந்து காணப்படுகின்றது. இந்த சாலையை ஆய்வு மேற்கொண்டவர் அப்பகுதியில் குப்பைகள் அகற்றப்படாததால் பிணவாடையுடன் மலைபோல் தேங்கி கிடக்கும் குப்பைகளை அள்ள அதிகாரிகளை அறிவுறுத்தியதை அடுத்து உடனடியாக குப்பைகள் அகற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாதி கட்டுமான பணிகளுடன் இருக்கும் எஸ்ஐஎச்எஸ் மேம்பாலத்தை பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்த பணிகளும் மேற்கொள்வதில்லை என்றும் சுகாதாரம் அற்ற மாநகராட்சியாக திகழ்வதாக கூறியவர், 59வது வார்டு பகுதியில் படுமோசமான சாலைகள் உள்ளதாகவும் குப்பைகள் அகற்றப்படாமல் மலைபோல் தேங்கி கிடக்கின்றது என்றும் கடந்த 8 ஆண்டுகளாக எஸ்ஐஎச்எஸ் காலனி ரயில்வே கடவு மேம்பாலம் கட்டுமான பணி பாதியில் நிற்கின்றது என்றும் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது பகுதி கழக செயலாளர் எஸ்.எம். சாமி, வட்டக்கழக செயலாளர் காயத்ரி பாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகராட்சி 59வது வட்டம் ஒண்டிப்புதூருக்கு அருகில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டூல் சாலை, அதாவது ஜெயேந்திர சரஸ்வதியினுடைய கல்லூரி பள்ளி இருக்கக்கூடிய அந்த சாலையில் கிட்டத்தட்ட நீண்ட நெடுங்காலமாக அந்த சாலை புதுப்பிக்கப்படாமல் குண்டும் குழியுமாக மக்கள் நடந்து செல்வதற்கும் வாகனத்தில் செல்வதற்கும் ஒரு தகுதியற்ற ஒரு சாலையாக அந்த சாலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சாலையை உடனடியாக புதுப்பித்து தர வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலும் அதை போலவே சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கூட நான் கவன ஈர்ப்பு தீர்மானமாகவும் வினாக்களாகவும் இந்த சாலை குறித்து நான் கடிதமாக கொடுத்திருக்கின்றேன். மாநகராட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முறை கடிதங்கள் கொடுத்தும் கூட அந்த சாலை புதுப்பிக்கப்படாமல் அந்த சாலை அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருந்தன. நான் கடைசியாக ஆணையாளரை சந்தித்த நேரத்திலும் அதை போலவே இந்த நகர பொறியாளர் சிட்டி இன்ஜினியர் அவர்களையும் தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த சாலை அமைத்து தர வேண்டும் என்று சொல்லி பல முறை வேண்டுகோள் விடுத்ததற்கு பிறகு சுமார் 47 லட்சம் ரூபாய் செலவிலே, அதாவது மதிப்பீட்டிலே அந்த பணிகள் விரைவிலே தொடங்கவிருப்பதாக என்னிடத்தில் அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பாலம், அதாவது எஸ்ஐஹெச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் 2010 திமுக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அந்த பாலப்பணிகளுக்கு உண்டான அடிப்படை பணிகள் துவங்கப்பட்டன, அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டன. சுமார் 23 கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. 23 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒரு 6 மாத காலம் திமுக ஆட்சியில் அதற்குண்டான பணிகள் வேகப்படுத்தப்பட்டன.
2011ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வேலை நடந்தது. 2 வருஷத்துக்கு பின்னாடி அந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. என்ன காரணம்னு கேட்டால், அந்த உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கக்கூடிய அந்த பாலத்திற்கு இருபுறத்திலும் அணுகு பாதைகள், அதாவது சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும். அதற்கு அந்த சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய இட உரிமையாளர்களிடத்தில் அவர்களுக்கு தேவையான அந்த இழப்பீட்டுத் தொகையை கொடுத்து அந்த இடத்தை கையகப்படுத்த வேண்டும் இந்த நெடுஞ்சாலைத்துறை, தமிழக அரசு. ஆனால் அந்த பணிகளை சரிவர செய்யாமல் அந்த இட உரிமையாளர்கள் சும்மா 30 பேர் இருக்கிறாங்க. அந்த 30 பேருக்கு பணம் கொடுக்காம அந்த பணிகளை, மேம்பால பணிகளை இந்த அரசு தொடர்ந்த காரணத்தினால் நீதிமன்றத்தில் அந்த இட உரிமையாளர்கள் தடையாணை பெற்றார்கள். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2016 தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகமும் அதே போலவே எங்களது தோழமை கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக பாலப்பணிகளை தொடங்குவதற்காக பலகட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்திட்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை, அதே மாதிரி இந்த பாலத்துக்கு பக்கத்திலேயே 2 போராட்டம், இப்படி பல போராட்டங்கள் நடத்தியும் கூட செவிடன் காதில ஊதிய சங்கை போல இந்த அரசு தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது.